சரி, இருக்க. குட். நீங்க அங்கே இல்லைங்க, அங்கே வந்துருங்க. சரி, நீ எப்போ நான் தள்ளி அப்படி கொஞ்சம் தள்ளி வாங்க. முளைக்கும். அதே தான் இந்த முளை பாதிக்காத அளவுக்கு வைக்கணும். முளை வராததெல்லாம்
ஃபாதர் வைங்க.
அப்படி
சபாநாயகர் அவர்கள் வந்து நட்டு விதைத்து முடிந்திருக்கிறார்கள்.
இதை கொஞ்சம் மணல் போடு. இல்ல அது ரைட்டு. விதைய வெளியே அப்படியே கமிச்சு வைங்க. இல்ல இல்ல அப்படிதான். என்ன மண்ணு போட்டுருப்போம். நல்லா போடு.
பார்த்தீங்கன்னா தாமிரபரணி கரையிலிருந்து இந்த பணிகள் வந்து வெகு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இதை எடுங்க, துறை எடுங்க, துறை எடுங்க.
அதற்கு ஊக்கப்படுத்தும் விதமாகவும் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாகவும் இன்று இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். உண்மையிலே நல்ல ஒரு தருணம். மாணவ மாணவிகள் எல்லாம் நல்ல கைத்தட்டி உற்சாகமாக இந்த மேடைக்கு வந்துள்ளார்கள்.
என்ன ஊற்றிடாதீங்க.
அது வேண்டாம். ஏற்கனவே இந்த அரசு தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் அதில் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நீதிமன்றத்திலையும் ஆணை பெற்றிருக்கின்றார்கள். தேவையான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்து வருகின்றார்கள். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 41 பேர் இறந்ததுக்கு கூட ஒரு நிமிஷம் நிற்காம அப்படியே சென்னை திரும்பி அவங்களுடைய இல்லத்தில் போய் உட்கார்ந்துக்கிட்டதா. அதனால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்ட்ட தொலைநோக்கு பார்வை உண்டு. குறுகிய எண்ணம் இருக்காது. குறுகிய எண்ணமோ கொடூரமான எண்ணமோ அல்லது ஒருவரை தண்டிக்க வேண்டும் அல்லது பழிதீர்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்திருந்தால் 41 பேர் இறப்புக்கு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். ஒருபோதும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்படிப்பட்ட செயல்களில் அற்பமாக சிந்திக்கின்றவர்கள் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை உலகமே போற்றுகிறது. எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் விஜயை பார்க்கிறேன் என்று எவ்வளவு பெருந்தன்மையான வார்த்தையை சொல்லி, அரசு என்ன கடமை செய்யணுமோ இரவு தூங்காமல் அந்த பாதிக்கப்பட்ட பல நூறு பேர்களுக்கு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்து, இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி, குடும்பத்துக்கு நிதி ஆதாரமும் கொடுத்து, உலக அளவில் இந்த விஜய் பிரச்சனை நம்முடைய 41 பேர் இறந்த அந்த சம்பவத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடந்து கொண்ட முறையை உலகமே பாராட்டுகின்றது. சாமானிய மக்கள் வரைக்கும் எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லுது. அதை சிறுமைப்படுத்தவர்கள் சிறுமைப்பட்டு போவார்கள். நன்றி. உடனே துண்டக்காரன் துணியக்காரனே யார் எங்கே இருக்கானே தெரியல. ஓடி ஒழிச்சவங்க அந்த தலைவர் முன்னிலையில் அங்கே இருக்கவங்ககிட்ட நானும் ரவுடிதான்னு சொல்லி வடிவேல் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம் தான். தீவிர திருத்தம் என்ற முறையில் நம்முடைய தேர்தல் ஆணையம் சரியான முறையில் நடைபெறவில்லை. அவர்கள் ஒருதலைப்பட்சமாக மத்தியில் ஆட்சி செய்தவர்களுக்கு துணை போவதாக எல்லா தரப்பிலையும் குற்றம் சாட்டுறாங்க. ஒரே ஒரு கேள்வி உங்கள் மூலமாக நான் சொல்கிறேன். இந்த எஸ்ஐஆர் அந்த திருத்த பணிகளில் யாருக்கும் பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் ஏற்கனவே பல முறை வாக்களிச்சிருக்கேன், எனக்கு வாக்காளர் இருக்குது. நான் எதுக்கு புதிய படிவம் எழுதி கொடுத்து என் வாக்கை நான் சேர்க்கணும்? நீ கேளுங்க. நான் ஜனநாயக நாட்டில் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எனக்கு நான் அடிப்படை உரிமை உள்ளவன். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எனக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை தந்து பல நாட்கள் பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. பல தேர்தல்களில் நான் நிறைய வாக்களிச்சாச்சு. இப்போ என்னைய நீ புதுசாக தான் நீ வாக்காளராக சேர்க்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குங்க? உச்சநீதிமன்றத்தில் நான் நினைக்கிறது, ஒரு வாக்காளர் போய் நான் எதுக்கு உங்ககிட்ட புதுசாக சேரணும், என்னைய எதுக்கு அவமானப்படுத்துறீங்க? நீங்கள் வழக்கு போடணும், நல்ல தீர்ப்பு கிடக்குன்னு நம்புகிறேன். விஜய் எப்படி இருக்காருங்கிறத நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு எல்லாருமே சொல்றாங்க அவருடைய பலகீனமானவர். ஒரு பிரச்சனை வந்துன்னா பலகீனமானவர் ஓடி ஒழிச்சுக்கிடுவார். அதுதான் அவரும் அவரை சார்ந்தவர்களுக்கும் உள்ள இப்போ இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடியது. அதனால் அப்படி பலகீனமானவங்க தன்னை வீரண்ணி காட்டக்க எதையா சொன்னால் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா தம்பி? தேவையில்லையா? தானே தம்பி சொல்லணும். ஆளுங்கட்சியில் இருக்குன்றவங்களை பார்த்து தான் எல்லாருமே சொல்லணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, எல்லா ஊடகங்கள்லையும் அதுதான் போடுதாங்க. எத்தனை நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து என்ன நடந்துங்கிறத வரலாறு இருக்குது. அந்த வரலாறுல இப்போ இன்னைக்கு அந்த வரலாறு இன்னைக்கு முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதில் அந்த வரலாறுல இவரும் சேர்ந்துக்கிட்டு தானே, அவ்வளோதான். ஏற்கனவே 10 நடிகர்னா 11வது தம்பி விஜய் சேர்ந்துருக்காங்க. நன்றி.
விஜய் தலைமையில பெரிய கூட்டணி
மேலே வாங்கங்காங்க, அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லையா? அது விருப்பப்பட்டவங்க போகலாமே.
எப்படி இருக்கும்
சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதல்வர் ஆகிறார். இது சாமானிய ஏழை எளிய மக்கள், படித்தவர்கள், இளைஞர்கள் மத்தியில், தாய்மார்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய மரியாதையோடு இருக்கக்கூடிய தலைவர் அவர் தான். அதனால எல்லாருமே அதுக்கு எதிராக தான் நாங்கள் இருக்கோமாங்க, தவறு இல்லை.
இளைஞர்கள் எங்க பக்கம்?
இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் தான் கேட்டு அதை எங்கிட்ட சொல்லணும். நன்றி.